இன்றைய இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய தலைவர்களும் இல்லை, இந்த அரசும் இல்லை. ஒரு பக்கம் ஜாதி வெறியை ஏற்றி ஜாதி பிரிவினையை, ஜாதி கலவரத்தை தூண்டும் வகையில் இந்திய இன்றைய இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சில தலைவர்கள். அதே போல் இன்னொரு பக்கம் மதவெறியை தூண்டி மத கலவரத்தை தூண்டும் வகையில் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய இன்னொரு தலைவர்கள். இன்னொரு பக்கம் இந்த அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்து இன்றைய படிக்கக்கூடிய மாணவர்களையும் மாணவிகளையும் இளைஞர்களையும் குடிக்க வைத்து தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் நாட்டையும் சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய மிக ஒரு மோசமான ஒரு நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சாவால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் எண்ணிக்கை பல லட்சம் தாண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் கஞ்சா புகையிலை எளிதாக கிடைக்கிறது. அதுவும் படிக்கிற மாணவர்கள் கையில். எப்படி இதை தடை செய்வது, தடுப்பது தமிழக அரசினுடைய காவல்துறையினுடைய மிக சிறந்த பணி. இதை ஏன் செய்ய தவறுகிறது தமிழக அரசும் காவல்துறையும்?